Guru சேனலின் மாதங்களில் மார்கழி மக்கள் முன் ஆன்மீக பெருவிழா டிசம்பர் 20, 21, 22 வெள்ளி, சனி, ஞாயிறு மாலை 6:30 மணிக்கு. இடம் ஆண்டாள் கோவில், ஸ்ரீவில்லிபுத்தூர்.
ராதா ருக்மிணி சத்யபாமா சமேத ஸ்ரீ கோபாலகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஓம் சத்குரு சரணாரவிந்தாभ्यां நமஹ. வாக்தேவ்யே நமஹ. ஓம் ஹனுமதே நமஹ. ஸ்ரீஹரயே நமஹ. இந்திரத்யும்னः பாண்ட்யகண்டாதிராஜः त्वद्भक्तात्मा चन्दनाद्रौ कदाचित् त्वत्सेवायां मग्नधीरारुलोके नैवागस्त्यं प्राप्तम् आतिथ्यकामम्। कुम्भोद्भूतिः संभृतक्रोधभारः स्तब्धात्मा त्वं हस्तिभूयं भजेति। शत्वाथैनं प्रत्यगात् सोऽभिलेभे हस्तीन्द्रत्वं त्वत्स्मृति व्यक्तधन्यम्। दुग्धाम्बोधेः मध्यभाचित्रिकूटे क्रीडन् शैले यूथपोयं वशाभिः सर्वान् जन्तून्नत्यवर्तिष्ठशक्त्या त्वद्भक्तानां कुत्र नोत् கர்ஷலாபஹ. பரம கருணாமூர்த்தியான பகவானுடைய அவதார வைபவங்களை சொல்லும் போது பக்தானுகிரகார்த்தம் பகவான் வைகுண்டத்திலேருந்து இறங்கி வரத்துக்கு தான் அவதாரம்னு பெயர். அது வடிவத்தை எடுத்துட்டும் வரலாம், வைகுண்ட ரூபத்தோடையும் வரலாம். பகவான் வந்தா அதுக்கு அவதாரம் அப்படின்னு பெயர். அந்த அவதாரங்களுடைய வரிசையை சொல்லும் வாயிலாக மன்வந்தரங்களை அனுசரிச்சுன்னு சொல்றார். பொதுவாக 1000 சதுர்யுகம் பிரம்மாவுக்கு ஒரு பகல் அப்படிங்கிறது ஒரு கணக்கு நாம வச்சுக்க வேண்டியது. இந்த 1000 சதுர்யுகத்தை 14 மன்வந்தரமா பிரிக்கிறது சாஸ்திரம்.
முதல் மன்வந்தரத்துக்கு சுவாயம்புவ மன்வந்தரம்னு பேர். சுவாயம்புவ, சுவாரோச்சிஷ, உத்தம, தாமச, ரைவத, சாக்ஷுஷ. இப்ப நடக்கிறது வைவஸ்வத மன்வந்தரம்னு பேர். பின்னாடி இருக்கு இன்னும் 7 மன்வந்தரம் இருக்கு. ஒரு மன்வந்தரத்துக்கு 71 சொச்சம் சதுர்யுகம் அப்படிங்கிறது வரும். பொதுவா பிரளயங்களை பத்தி சொல்லும்போது மன்வந்தரங்களுக்கு மத்தியில ஒரு பிரளயம் வரும். அதுதான் ஒரிஜினல் பிரளயம். அதுவும் எப்படின்னா 3 லோகம்தான் வரும். பிரம்மா தூங்கும் போது ஒரு பிரளயம் வரும், பிரம்மாவோட ஆயுசு முடியும் போது ஒரு பிரளயம் வரும், நாம மோட்சத்தை அடையிறது ஒரு பிரளயம். 4 வகையான பிரளயம்னு சாஸ்திரம் சொல்றது. பின்னாடி துவாதச ஸ்கந்தத்திலேயே அதை விவரிக்க போறார். 4 வகையான பிரளயம் அப்படின்னு. இப்ப நாளைக்கு அழிஞ்சு போயிடும், நாளைக்கு அழிஞ்சு போயிடும், 2020 அழிஞ்சு ஏதோ சொல்லிட்டே இருப்பான் அவன் பாட்டுக்கு பார்த்தேன்னா அதெல்லாம் அழியவே அழியாது. ஏன்னா இப்ப 7வது மன்வந்தரத்துல இப்ப எத்தனாவது 71 மன்வந்தரம் சொச்சம்னு 71 சதுர்யுகம் ஒரு மன்வந்தரம்னு சொன்னேன். இப்ப 7வது மன்வந்தரத்திலேயே அஷ்டாவிகும்சதி தமே கலி வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிகும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரத வருஷேன்னு நாம் சங்கல்பத்துல சொல்லும் போது இப்ப வைவஸ்வத மன்வந்தரத்துல 28வது சதுர்யுகம் தான் நடக்கிறது. இன்னும் 43 சதுர்யுகமே பாக்கி இருக்கு. அது முடிஞ்சுதான் அடுத்த மன்வந்தரமே. இந்த மன்வந்தரங்களை அனுசரிச்சு சுவாயம்புவர் அப்படின்னு அந்த மனுக்கு பெயர். எல்லாருக்கும் மனு மனுன்னு தான் பெயர். மனு அப்படிங்கிறவர்களுடைய வம்சமா இருக்கிறதுனாலதான் மனிதர்கள்னு பெயர் நமக்கெல்லாம். இதுக்கு முன்னாடி ஒரு பிரகலாத பாகவதத்துல கண்டினியூட்டி இருக்கு. நாராயண பட்டத்திரி அந்த கண்டினியூட்டி எல்லாத்தையும் பிரதானமா எடுத்துக்கல. பிரகலாத சரித்திரம் முடிஞ்ச உடனேவே நேர இவர் கஜேந்திர சரித்திரம் ஆரம்பிச்சுடுறார். பொதுவா பாகவதத்துல அப்படி இல்லை. பிரகலாத சரித்திரம் முடிஞ்ச உடனே எப்படி இருக்குன்னா 5 அத்தியாயம் வர்ணாசிரம தர்மங்கள் சொல்லப்படுறா. அப்புறம் பகவான் இந்த ஆகூதி அப்படிங்கிற முதல் பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தார் மனூர்னு சொன்ன பாருங்க. அவருக்கும் ருச்சிங்கிற மகரிஷிக்கும் யஜ்ஞ நாராயணனாக பகவான் அவதாரம் பண்ணினார் அப்படின்னு ஒரு சரித்திரத்தை சுருக்கமா சொல்லிட்டு போறார். அதை அவர் எடுத்துக்கல பட்டத்திரி இந்த இடத்துல. நேர கஜேந்திர 3வது அத்தியாயத்திலே கஜேந்திர மோட்சம் வந்துடும் அஷ்டமஸ்கந்தத்துல. இந்த கஜேந்திர மோட்சத்தை தான் எடுத்துக்கிறார். இந்த கஜேந்திரன் அப்படிங்கிற யானை யாரு அப்படிங்கிறத சரித்திரத்துல பின்னாடி சொல்றதை இவர் முன்னாடியே சொல்றார். இந்திரத்யும்னங்கிற பாண்டிய ராஜா.
பாண்டிய கண்டாதி ராஜா, கவனிச்சு கேட்கணும். மன்வந்தரங்கள்ல 5வது மன்வந்தரம் இந்த கதை நடந்தது. இப்ப நடக்கிறது 7வது மன்வந்தரம். ஒரு மன்வந்தரத்துக்கு 71 சதுர்யுகம், ஒரு சதுர்யுகத்துக்கு 43,20,000 வருஷம். அப்ப 145, 145, 175 சதுர்யுகம் முன்னாடி 175 × 43,20,000 போட்டுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நடந்த கதை இது. பாண்டிய தேசம்ங்கிறார். அதுக்கு தான் சொல்ல வரேன். அந்த பேர் அப்படியே இருக்கு. இது தற்காலிகமா உள்ளது தானே. இதெல்லாமே எல்லாம் மாறும். பூமியில வந்து பொதுவா 2 நியமம் உண்டு. ஜலம் பூமியா மாறும், பூமி ஜலமா மாறும். இது இயற்கையில ஒரு இது ஆரம்பத்துல பாகவதமே சொல்றது. ஒன்னா இருந்தது, ஒரு கண்டமா இருந்தது, அப்புறம் 7 தீபமா ஆச்சு. இந்த 7 தீபமே லேயரா இருந்தது. அப்புறம் இந்த லேயர் ஒன்னோட ஒண்ணு மாறி ஒவ்வொரு திட்டு திட்டா ஆயிடுத்து. இதெல்லாம் பூகோள ஆராய்ச்சியாளர்களும் ஒத்துக்கிறார். பாகவதம் இதெல்லாம் விஸ்தாரமா சொல்லின்னு போறது ஆச்சரியமா. இந்த 7 தீபமா எப்படி ஆச்சுங்கிறதுக்கு பிரியவிரதங்கிற ராஜா தான் அதை பிரிச்சான்னே வருது. 7 தீபமா பிரிச்சான்னா அப்ப எவ்வளவு பெரிய டெக்னாலஜி அவன்கிட்ட இருந்திருக்கணும். இதையே 7 தீபமா 7 இந்த பூமியையே 7 பாகமா பிரிக்கணும்னா மொத்த பூமியையும் அந்த அளவுக்கு அவ்வளோ தூரம் வேண்டாம். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். நாளன்னைக்கு நான் ராமனை பார்க்க போறேன், சித்திரக்கூடத்துல போய் பார்க்க போறேன். அதனால நான் போற பாதையெல்லாம் ஜலம் இருக்கணும், குளம் இருக்கணும், மரங்கள் நிழல் தர மரங்கள் இருக்கணும்னு பரதன் சொல்றான். அப்படியே இருக்கு வால்மீகி ராமாயணத்துல. நான் நாளன்னைக்கு பார்க்க போறேன், நான் போற பாதைகள்லாம் நிழல் தர மரம் இருக்கணும், குளம் இருக்கணுங்கிறான். ஒரு நாள்ல ஒருத்தர் நிழல் தர அளவுக்கு மரம் தரணும்னா என்ன டெக்னாலஜி இருந்தா இருக்க முடியும்? ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு புடுங்கி வச்சாதான் இருக்க முடியும். இப்ப இந்த மரங்களை வேரோட புடுங்கிறது இப்பதானே வந்திருக்குன்னு நாம சொல்றோம். இல்ல, அப்பயே இருந்திருக்கு. இன்னுமே இந்த மேல் கல்ல ராஜராஜ சோழன் எப்படி கொண்டு வச்சாங்கிறத இன்னுமே புரிஞ்சுக்க முடியலையே அவளுக்கு. அந்த அந்த கோபுரத்தோட மேல் டன்னு இருக்கு பார்த்தீங்களா, அவ்வளோ டன்னு, இந்த வெயிட்டை அவன் எப்படி ஏத்தினா அதுல அப்படிங்கிறத அவவா யூகத்தினுடைய அடிப்படையில சொல்றான். அது எது உண்மைங்கிறது நமக்கு வரலாறே யூகம்தானே. இப்படி நடந்திருக்கலாம்னு ஒரு யோஜனை தானே தவிர இப்படிதான் நடந்ததுன்னு நிர்ணயம் பண்ண முடியாது வரலாறு. ஏன்னா யாருமே நேர பார்க்கல.
அப்படிங்கிறத அது உண்மையாகிறதுக்கும் உண்டு, பொய்யாகிறதுக்கும் சான்ஸ் உண்டு. ஆனா ரிஷிகள் சொன்ன வாக்கு பொய் கிடையாது. ஏன்னா ரிஷிகள் பார்த்தவா தான் இதெல்லாம் எழுதியிருக்கா. ராமாயணம் பாகவதங்கள்லாம் பொய் கிடையாது. ஏன்னா அதை பார்த்தவர் நேரம் எழுதின சரித்திரம். ராமாயண காலத்துல வால்மீகி இருந்தார், பாகவத காலத்துல வியாச பகவான் கூட இருந்தார் பாரத காலத்துல. அதனால அது பொய் கிடையாது. இதெல்லாம் பொய்யாகும், இதெல்லாம் மாறும். எதுக்கு சொல்றேன்னா நம்ம தைரியத்துக்காக சொல்றேன். என்ன இவன் கலைச்சு போட்டாலும் சீட்டு கட்டு மாதிரி இந்த பாபிகளெல்லாம் ஒழிச்சு கட்டிட்டு இந்த தேசத்தை புண்ணியாவாச்சனம் பண்ணி நல்ல நிலைக்கு கொண்டு வர ஒரு ஆள் வருவா, நிச்சயமா மாறும். அதெல்லாம் அந்த மனோதைரியத்துலதான் நாம இருக்கணும். ஏன்னா இது பகவானோட வீடு, உங்களோட வீடு என்னோட வீடு இல்லை. நீங்களாம் குடியிருக்கிறவங்க. ஒழுங்கா இருந்தா பாப்பா, இல்லைன்னா வெளியில போகணும்னு சொல்ல மாட்டாளா வீட்டுக்கு ஒரு சொந்தக்காரன். ஒழுங்கா வீட்டை வச்சிருந்தா வீட்டுல வச்சுப்பான், இல்லைன்னா வெளியில போகணும்னு சொல்லிட்டு அவன் வீட்டை திருப்பி ஒயிட் வாஷ் பண்ண மாட்டானா. அது மாதிரி பகவான் இதை எப்படி சரி பண்ணணும்னு பகவானுக்கு தெரியும். பழமையான தேசங்கிறதுக்காக இதை சொல்றேன். பாண்டிய தேசம், இந்திரத்யும்னங்கிற பாண்டிய ராஜா பூஜை பண்றா. ராஜாக்கெல்லாம் பூஜை பண்ணா. இந்த புராணங்கள்ல இருக்கு. நம்ம பாக்கியம், நம்ம காலத்துல நம்ம ராஜாவான PM வந்து பூஜை பண்றத பார்க்கிற பாக்கியம் கிடைச்சிருக்கு நமக்கு. எத்தனை பேருக்கு அது கிடைக்குமா? ஐயோ இந்த தேசம் இப்படியே நாசமா போயிடுமோன்னு நாம பயந்த சமயத்துல ஒரு தர்மாத்மாவை கொண்டு நிறுத்தி, மகாத்மாவை கொண்டு நிறுத்தி பகவான் நமக்கு அதை காண்பிச்சிருக்கார். பொதுவா எந்த தேசத்திலையுமே இது இல்லை. எல்லா தேசமுமே மதம் சார்ந்த நாடாதான் இருக்கு. தன்னை பக்திமான்னு தான் அவ காமிச்சுக்கிறா, பிரேயர்ல கலந்துக்கிறா. அதனால அவளுடைய சமத்துவம் மாறினதாக எனக்கு தெரியல. இங்கதான் நாசம் பண்ணிட்டு போயிட்டார்கள். சமன் அது என்ன மதம் சார்பின்மை அப்படி ஒரு வார்த்தையே கிடையாது. அப்படி ஒரு வார்த்தையே கிடையாது. நாட்டு மக்களை க்ஷேமமா வச்சுக்கணுங்கிறது ராஜாவோட தர்மம். அதுக்கு மதசார்பின்மைக்கு என்ன சம்பந்தம்? இல்ல மற்ற மதங்கள்ல இருக்கிற நாடு மாதிரி நாம ஜனங்களை நிர்பந்தப்படுத்துறோமா? நீ இந்த சின்னம் தான் அடையணும், இந்த ட்ரெஸ்ஸு தான் போட்டுக்கணும், நீ இப்படிதான் இருக்கணும் அப்படிலாம் நாம எதுவுமே சொல்லலையே. சுதந்திரமா தானே விடுறோம். அதுவே தப்போ, அதுவே தப்போ அப்படின்னு தான் தோன்றது. மற்ற தேசம் மாதிரி நாம் இருந்தாதான் நம்ம பத்தி அவ புரிஞ்சுப்பா. ஏன்னா இந்த கோடு இருக்கு பத்தியில, சின்னதா போட்டா அது எப்போதும் பெரிய கோடா போட்டாலுமே அது சின்ன கோடு சின்ன கோடுன்னு தான் சொல்லுவோம். அதுக்கு பக்கத்துல இன்னொரு பெரிய கோட்டை போட்டப்பறம் தான் இதை சின்ன கோடும்பா. நம்ம அது மாதிரி ஒரு பெரிய முகத்தை காமிச்சோம்னா ஐயோ இதுவே நன்னா இருக்கும், இப்ப இருக்கிற வாழ்க்கையே சௌக்கியமா இருக்கு அப்படின்னு சொல்லுவான். அப்படிதான் ஆக போறது, அது வேற விஷயம்.
உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன். ஒரு பக்திமானா ராஜாக்கள்லாம் இருந்த தேசம் இது. தான் பகவான் ஆராதிக்கிற சமயத்துல இந்த பாண்டிய ராஜா அகஸ்தியர் வர சாமானிய தர்மம் விசேஷ தர்மம்னு ஒண்ணு, பூஜை பண்றதே சாப்பிட்றதே பேசக்கூடாது, எழுந்திருக்க கூடாது, சாமானிய தர்மம். மகான்கள் வந்தா மகத் சந்தர்சனே பிராப்தே சமஸ்த நியமை ரலம். இங்க பொதுவா எல்லாருமே சொல்லுவா மகான்கள் வந்தா அந்த நியமங்கள்லாம் வேண்டாம்னு. அதுக்கு வாக்கியம் இருக்கணும், சாஸ்திர பிரமாணம் இருக்கணும். நாமா நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் ஒண்ணு சொல்லக்கூடாது. ஸ்மிருதி எது? மகத் சந்தர்சனே பிராப்தே சமஸ்த நியமை, நியமங்கள்லாம் நிறுத்திக்கணும்னு இருக்கு. ஏன்னா நான் மௌன விரதம் இருக்கிறதோ நான் பூஜை பண்றதோ இதை நான் நாளைக்கு பண்ணிக்கலாம், மகான்கள் நாளைக்கு வரமாட்டா. இதை விட அதுதான் பெரிய பாக்கியம்ங்கிறது. அதனால இவன் அந்த மாதிரி ஒரு விசேஷ தர்மத்தை புரிஞ்சுக்காம சாமானிய தர்மத்துல சில பேர் நம்மளை சாப்பிட கூப்பிட்டுட்டு அவன் மௌன விரதம்னு. அந்த மாமியும் தட்ட தட்ட காமிச்சிட்டு போவா. நமக்கு கேட்டு வாங்கிக்கிறதா கேட்காம வாங்கிக்கிறதா சாமானிய. இப்போ இன்னைக்கு உங்களுக்குலாம் அது புரியாது. ஏன்னா அங்கே என்ன கிடைச்சலனாலும் போகிற வழியில் ஹோட்டலில் திருட்டு போயிடலாம்னு நீங்கள் பேசாமல் இருந்துருவேன். எங்களை மாதிரி உள்ளவா மண்ணாடுவோம். ஒரு வேளை சாப்பிட்டா அடுத்த வேலைக்கு தான் சாப்பாடு அப்படிங்கிறதே அந்த காலத்துலலாம் அம்மா நீ தான் அன்னபூர்ணி, நீ தான் காசியில் உள்ள நேர விசாலாட்சி அப்படின்னு அந்த அம்மா ஸ்தோத்திரம் பண்ணாதான் சாப்பாடு கிடைக்கும். இதுல இன்னொரு ப்ராப்ளம் என்னன்னா, இது மாதிரிலாம் தர்ம சங்கடத்துல கொண்டு விடக்கூடாது. ஒருத்தரை நாம் இன்வைட் பண்ணோம்னா கெஸ்ட்டை நாம் எப்படி நடத்தணுங்கிறத தெரிஞ்சுக்கணும். மகான்கள் வந்தா அந்த விசேஷ தர்மம் புரியாம இவன் பூஜை பண்ணிட்டு இருக்க வசிஷ்டர் அகஸ்தியர் வரார். பாண்டிய தேசத்துக்கெல்லாம் அகஸ்தியர் தான் குரு, பிராச்சீனமான ரிஷி அவர். இந்த பாண்டிய ராஜா கொஞ்சம் அலட்சியமா இருக்கிறத பார்த்துட்டு கர்வம், அது கர்வத்தினாலையும் இருப்பா. சில பேர் வந்தா அப்படி வாசல்ல பார்த்துட்டு இப்படி இந்த பக்கம் பார்க்காத மாதிரி இருப்பான், பேப்பரை படிப்பான், ஃபோன் பேசுவான், நாம பேர் நிற்கிற பிறந்து நிற்கிறமான்னு பாப்பா. இதெல்லாம் ஒரு துர்க்குணம். இது அதெல்லாம் திமிரு. மா குரு தனஜன யௌவன கர்வம் ஹரதி நிமேஷா காலத் சர்வம். இதெல்லாம் நிற்காது, இந்த திமிரெல்லாம் நிற்காது. எத்தனை பேரை பார்த்துரு. நீங்கள்லாம் இன்னைக்கு பார்க்குற மெட்ராஸை விட்டுருங்கோ. எனக்கு தெரிஞ்சு நான் 55 வருஷமா எங்கள் தாத்தாவோட வந்துட்டு இருக்கேன். இந்த ஊர்ல ஆதி காலத்துல எவ்வளோ பெரிய பணக்காரெல்லாம் இருந்தாங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும்.
எவ்வளோ பெரிய பணக்காரர்களாத்துக்கெல்லாம் எங்கள் தாத்தாவோட பேருக்கேங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். அவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரெல்லாம் இருந்த ஊர் அது. இன்னைக்கெல்லாம் எங்கே இருக்குன்னே தெரியல இந்த வீடெல்லாம். இன்னைக்கு அந்த வீடெல்லாம் எங்கே இருக்குன்னே தெரியல. எதுக்கு சொல்றேன்னா அதெல்லாம் நிரந்தரம் கிடையாது அப்படிங்கிறது. இப்பயே எடுத்துக்கோங்களேன், இப்ப அடுத்த தலைமுறை வரத்தே குழந்தையெல்லாம் வெளிநாட்டுக்கு போயிட்டா வீட்டை என்ன பண்றதுன்னு புரியல இப்போ உள்ளவாளுக்கு. இப்போ அடுத்த ஜென்ரேஷன்லாம் வந்ததுன்னா வீட்டை என்ன பண்றது அப்படின்னு புரியல. அது மாதிரி ஏதாவது வீடு இருக்காங்கிறதையும் பார்த்துட்டே இருக்கான். அந்த கவுன்சிலர்லேருந்து ஆரம்பிச்சு எல்லாரும் எந்த வீடு பூட்டி இருக்கு, எந்த வீடு ஆட்டை போடலாங்கிற மாதிரி பார்க்குறான். இதெல்லாம் வந்து நம்ம யோசனை பண்ண, நம்ம வாங்குற காலத்துல இங்கே கிடைக்குமா ஒரு இடம், நாம் அந்த இடத்துல வாங்க முடியுமா? பெருமையாக வேற சொல்லுவோம், நாங்கள் பெசன்ட் நகரில் இருக்கேன், நான் திருவான்மியூரில் இருக்கேன், நான் அடையாறில் இருக்கேன், நான் மயிலாப்பூரில் இருக்கேன் அப்படின்னு. இப்போ சீன்றதுக்கு ஆள் கிடையாது. அதனால இதெல்லாம் நிரந்தரம் கிடையாது. அதை மனசுல வச்சுட்டே இருக்கணும். கர்வத்தை அடையக்கூடாது. நீ கர்வத்தோட இருக்கிறதுக்கு மதம்னு பேரு. மதமோட இருக்கிறதுனால நீ யானையா போன அகஸ்தியர் சபிக்க. கும்போத்பூதி சம்பிருத குரோதபாராக ஸ்தப்தாத்மாத்வம் ஹஸ்திபூயம் பஜேதி சப்த்வாதைனம் பிரத்யகாத் சோபி லேபே ஹஸ்தீந்திரத்வம் தொத்ஸ்மிருதி வியக்தி தன்யம். நீ யானையா போ, கர்வத்தினால இருக்கிறதுனால யானையா போனார். அது அதுக்கு அது அதோட சுபாவம் தோஷம் கிடையாது. பாம்புக்கு கொத்துற சுபாவம், நாய்க்கு கடிக்கிற சுபாவம், யானைக்கு மதம்ங்கிறது சுபாவம். அது அப்ப தோஷமா ஆகாது. ஆனாலும் பரமபக்தனா பாகவதோத்தமனா இருக்கிறதுனால இந்த ஸ்மரணையோட இருப்பாய். பகவத் ஆராதன ஸ்மரண இருக்கும். பகவான் தொட்டு உனக்கு சாப விமோச்சனம் அடையும்னு சொல்லிட்டு போயிட்டார். துக்தம்போதே மத்தியபாஜித்ரிகூட்டே கிரீடன் சைலே யூதபோயம் வசாபிஹி சர்வான் ஜந்தூன் அத்யவர்த்திஷ்ட சக்தியா தொத்பக்தானாம் குத்திரனோத்கர்ஷ லாபா. பார்க்கடல், துக்தாம்போதினா பார்க்கடல். அந்த பார்க்கடலுக்கு மத்தியில ஒரு பிரதேசம் பூமி. அந்த பூமியில மூணு வகையான மலை, திரிகூட்டம், சுவர்ணம், ரஜதம், தாமிரம் அப்படின்னு மூணு மலை. அந்த மூணு மலையை ஒட்டினாப்புல ஒரு காடு. அந்த காட்டுல இதுவன் யானைகளுடைய கூட்டத்துக்கு தலைவனா இருக்கா. பொதுவா யானைகள் கூட்டமா தான் இருக்கும். இவனோட சரித்திரத்துல என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னா, இவன் வந்து வெறும் யானையாவோ இல்லை, இவனுடைய மத ஜல வாடையை கண்டு சிங்கம், சிங்கத்துக்கு மேல உள்ளது அப்படிங்கிறது வந்து யாலி, யாலிக்கு மேல உள்ளது சரபம். சிங்கத்துக்கு மேல உள்ளது சரபம், சரபத்துக்கு மேல உள்ளது யாலி. யாலின்னு ஒரு மிருகம். அந்த யாலி பயப்படுமா? யாலிங்கிறது ஒரு மிருகம் அப்படி இருந்தது, ஏதோ டைனோசருங்கிறா, எனக்கு அதை விட்டுருங்கோ. அப்படி ஒன்று இருந்ததுங்கிறதுக்கு நம்மளுடைய ஒரு சாஸ்திரங்கள்ல பிரமாணம் இருக்குங்கிறதுக்கு ஒரு சின்ன அடையாளம் சொல்றேன். கும்பகோணம் கிண்டி பார்த்துருக்கல நீங்க, ஜாதிம்பமே, அதுல யாலி முகம்தான் இருக்கும். அப்படி ஒரு மிருகமே இல்லை, அந்த முகம் இருந்திருக்கு, பரம்பரையா அதை வச்சுன்னு இருக்கும். அப்பையிலேருந்து இவன் இப்ப என்ன எலும்பை கண்டுபிடிச்சா முட்டையை கண்டுபிடிச்சேங்கிறான். ஆரம்பத்திலேருந்தே அப்படி இருந்திருக்கு. நம்மளோட நாம ஜனங்களுக்கு தெரியற மாதிரி பண்ணினா போதும், ஜனங்களுக்கு இருந்தாலும் தெரியும். அவ்வளோ பிராச்சீனமான ஒரு சம்பிரதாயம் அப்படிங்கிறதுக்காக சொல்ல மாட்டேன். லட்சக்கணக்கான வருஷங்கள் உள்ள சம்பிரதாயம். டைனோசர் அழிஞ்சு எத்தனை வருஷமா ஆகுதுன்னு அவன் சொல்றான். அப்ப அந்த முகத்தை வச்சிருந்தா அப்ப அத்தனை காலமா அந்த கிண்டி வந்திருக்குன்னு அர்த்தம். அந்த யாழி வந்து இவனுடைய மத ஜல வாடையை கண்டு பயந்து போகுமா. சிங்கத்தோட, பொதுவா கஜேந்திரனோட சிங்கமும் பயப்படுமா. சிங்கத்துக்கும் யானைக்குமே ஒத்துக்காது. சிங்கத்தை கண்டே யானை பயப்படும். யாழி விருந்தா அப்புறம் போக வேண்டாம், சிங்கத்தை கண்டே பயப்படும். அதுக்கு உதாரணம், எல்லா கோவில்லையும் கோவில் யானை இருக்கு பத்தியில, திருவாரூர்ல கிடையாது. தியாகராஜா சந்நிதியில யானை கிடையாது. யானை வைக்க முடியாதங்க, வச்சா ஒரு மாசத்துல செத்து போடுவாங்க. 2 தடவை பரீட்சையும் பண்ணி பார்த்துட்டா. ஏன்னா அந்த தியாகராஜா உட்கார்ந்துருக்கிற அந்த ஆசனம் சிம்மாசனம், வெறும் பொம்மை இல்லை அது. கும்பாபிஷேகத்துல அந்த ரெண்டு சிங்கத்துக்கும் தனி கலசம் உண்டு, பிராண பிரதிஷ்டை உண்டு, அபிஷேகம் உண்டு. அப்படிங்கிறதுனால அது ஒரு பிராணனோட உள்ள சிம்மம் அது. அப்படிங்கிறதுனால அந்த வைப்ரேஷனுக்குள்ள யானையால இருக்க முடியாது. நமக்கு தான் கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள்லாம் இல்லைன்னு நாம முட்டாள்தனமா சொல்றோமே தவிர, கண்ணுக்கு தெரியாததெல்லாம் உணர்ற சக்தி மிருகங்களுக்கெல்லாம் இருக்கு, மிருகங்களுக்கெல்லாம் இருக்கே. அந்த மாதிரி சிங்கத்தை கண்டே பயப்படுற யானை உலகத்துல, இது யானையை கண்டு யாழி பயப்படும்னு சொன்னா இவன் எவ்வளவு பெருசா இருப்பான். சாத்வீக மிருகங்கள்லாம் ரட்சிப்பான். இங்க ஒரு விஷயம் என்ன சொல்றார், இது எதுக்கு தனக்கு இதெல்லாம் இந்த விஷயத்தெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா ஒரு காரணத்துக்காக சொல்றார். தொத்பக்தானாம் புத்திரனோத் கர்ஷலாபாகா.
உன் பக்தன் எங்க இருந்தா என்ன, எந்த வடிவத்துல இருந்தா என்ன, பெருமைக்கு குறையுமான்னு கேட்டார். மதிப்புக்கு குறையுமா? பகவானுடைய கிருபை இருந்துருத்துன்னா எங்க கொண்டு நம்மளை வச்சாலும் அங்க ராஜாவா இருப்போம் நம்ம. அதுதான் விஷயமே. இந்த இடம்தான் அந்த இடம்தான் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஸ்தேன ஸ்தேம்னா திவ்யதேசத்வசக்தியா சோயம் கேதான பிரஜானன் கதாச்சித் சைல பிராந்தே கர்மதாந்த சரஸ்யாம் யூதைः சார்த்தம் த்வத்ப்ரணுன்னோபிரேமே. ஒரு சமயம் கோடகாலத்துல கடுமையான தாகம், ஜலத்தை தேடி மிருகங்கள்லாம் இடம் பெயரும். யானை கூட்டமா உள்ள இந்த கஜேந்திரன் தலைமையில உள்ள யானைகள்லாம் ஜலத்தை நோக்கி வரத்து ஒரு இடத்துல இருந்து ஒரு பத்ம வாசனை வந்தது, தாமரப்பூ வாசனை வந்தது. யானைகளுக்கெல்லாம் மிருகங்களுக்கே பொதுவா கந்தஹா காவ பஷ்யந்தி அப்படின்னு சாஸ்திரம். நம்ம பார்க்கிற மாதிரி கிடையாது. அதுக்கு ஸ்மெல் தான் பார்வைங்கிறது. ஆத்துக்குள்ள ஒரு வாழைப்பழ சீப்பை வச்சுட்டு வாசக்கதவை சாத்தி வச்சிருந்தாலும் ரோட்ல போற மாடு நிற்கும். இந்த வாழைப்பழம் இருக்கிறது அதுக்கு தெரியும், ஸ்மெல் இல்லை. அந்த வாழைப்பழத்தை கொண்டு போட்ட அப்புறம் தான் அண்ணாண்ட போகும். அது இங்க என்ன இருக்கு அப்படிங்கிறது அதுக்கு புரியும். அது மாதிரி இந்த தாமரை வாசனையை வச்சுட்டு இவன் போக பெரிய ஒரு ஜலாசயம், ஒரு ஏரி, இந்த கூட்டத்தோட யானை இறங்கி அதுல முழுகிற அளவுக்கு ஜலம் உள்ள ஏரி. கோடகாலம், எங்கேயுமே ஜலம் கிடையாது அப்படிங்கிறதே அந்த இடத்துல எப்படி ஜலம் இருந்தது அப்படின்னா அது வருணனுடைய சரஸ், அது குளம். ஜலத்துக்கு அதிபதி வருணன் தான். சமுத்திரராஜன்னா வருணன் தான், ஜலத்துக்கு அதிபதி வருணன் தான். அதனால ஜலத்தை நாம உபயோகப்படுத்தும் போது காலில் படுறத அந்த ஜலத்தை அவமரியாதைப்படுத்துற மாதிரி. அதனால வருணன்ட்ட க்ஷமாபணம் பண்ணிக்கிறதுக்காக மேற்க பார்க்க நின்றுட்டு கால் அலம்பணும். கால் அலம்புறது மட்டும் மேற்க பார்க்க நின்று அலம்பணும். இன்னைக்கு சம்பிரதாயம் தெரிஞ்சவ அதை பண்ணுவா. கால் அலம்புறதே முதல்ல உண்டான்னு தெரியல. ஒரு கால் அப்படி குளிச்சா வேஷ்டி கட்டிருந்தா கால் அலம்பணும், சாப்பிட்றதுக்கு முன்னாடி கால் அலம்பணும், சாப்பிட்ட அப்புறம் கால் அலம்பணும், யூரின் டாய்லெட் போனால் அலம்புறது அது தனி. அது ராத்திரி படுத்துக்கிறதுக்கு முன்னாடி கால் அலம்பிட்டு தொடச்சுன்னு படுத்துக்கணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி கால் அலம்பினா அப்படியே ஈரத்தோட சாப்பிடணும். அப்பதான் அந்த சாப்பாடு ஜெரிமானம் ஆகும்.
வஸ்திரம் கட்டிண்டா கால் அலம்பணும். எப்ப வஸ்திரம் கட்டிண்டாலும் கால் அலம்பிட்டு தான் வரணும். இது ஒரு சம்பிரதாயம். மேற்க பார்க்க தான் கால் அலம்பணும். அதுவா ஏன்னா வருணன் தான் அதுக்கு அதிபதிங்கிறதுனால, வருணன் ஜலத்துக்கு அதிபதிங்கிறதே அவனோட குளத்துல ஜலம் இல்லாம இருக்குமா? இப்ப மெட்ராஸே தத்தளிச்சாலும் சம்பந்தப்பட்டவா மேட்டுல தான் சௌக்கியமா இருப்பா. கோடை காலத்துல மெட்ராஸே தண்ணியில இல்லாம கஷ்டப்பட்டாலும் சம்பந்தப்பட்டவங்க வீட்டுல 24 மணி நேரமும் கார்பரேஷன் தண்ணி வந்துட்டே இருக்கும். யார் அதுக்கு நிர்வாகிகளோ அவ. கஷ்டப்படுறது பாமர ஜனங்கள், ஏழை ஜனங்கள் தானே தவிர அதுக்கு ஓனரா உள்ளவன் கஷ்டப்பட மாட்டானே. அதனால வருணனுடைய குலம் சமிருத்தியா இருந்தது. இவைகள்லாம் இறங்கி குளிக்கிற சமயத்துல ஹூஹூஸ்தாவத் தேவலஸ்யா பிஷாபாத் கிராஹீ பூதா தஜ்ஜலே வர்த்தமானஹ ஜக்ராஹைனம் ஹஸ்தினம் பாததேசே சாந்தியர்த்வம் ஹி சாந்திதோசி ஸ்வகானாம். ஹூஹூன்னு ஒரு கந்தர்வன் தேவலருங்கிற ஒரு மகரிஷியினுடைய சாபத்தினால அங்க முதலையா இருக்கா அந்த சரஸ்ல. அவர் குளிக்க வர சமயத்துல இவன் விளையாட்டா ஜலத்துல போய் அவர் காலை பிடிச்சி இழுத்தான். அவர் கோபத்தை அடைஞ்சுட்டார். ஒரு க்ஷணம்தான். மகான்களுக்கு ஒரு படபடப்புனாலதான் கோபம் வரும். உனக்கு எனக்கு சம்பந்தமே கிடையாது, நான் குளிக்கிற ஸ்பேஸ் வேற, நீ குளிக்கிற ஸ்பேஸ் வேற, இந்த வேஷத்தை பார்த்தா உனக்கு என்ன பரியாசம் பண்ணணும்னு தோன்றத? நீ வந்து ஜலத்துல வந்து காலை பிடிச்சதுனால ஜலத்துல காலை பிடிக்கிற பிராணியா போன்னு சபிச்சா முதல்ல. அதுதான் காலை பிடிக்கும். மன்னிப்பு கட்டுட்டான். காலை பிடிச்சி பண்ணின தப்பு காலை பிடிச்சிதான் சரியாகணும்னா புரியலையேன்னா இதே குலத்துக்கு கஜேந்திரன் ஒரு யானை வரும், அவனை பிடிச்சிக்கோ, அவனை காப்பாத்த வர பகவான் கை உன் மேல பட்டதுன்னா அவனுக்கு சாப விமோச்சனம் ஆகும். பொதுவா ரெண்டு பேருக்கும் பகவான் கை பட்டாதான் சாப விமோச்சனம் அப்படிங்கிறது பொது விஷயம். இப்ப ரெண்டு பேருக்கு மேல கை படுறதுக்கு தனித்தனியா பகவான் வர முடியாது. அதனால இந்த ரெண்டு பேரையும் கோத்து விட்டுட்டான் பகவான். பகவான் கைப்பட்டா சாப விமோச்சனம்னு சொல்லிட்டு அவ ரெண்டு பேரும் பேட்டா, தனித்தனியா வர முடியாது, இவா ரெண்டு பேரையும் சேர்த்து விட்டான் பகவான். இந்த ஸ்நானம் பண்ண வந்த ஜலம் குடிக்க வந்த கஜேந்திரன் கூட்டத்தோட தான் மட்டும் அந்த ஜலத்தை குடிச்சுட்டு கரையேறாம தன் மனைவி தன் குழந்தைகள் இவாளுக்கெல்லாம் மேல ஜலத்தை வாயை திறந்து விட சொல்லி மேல பூவானம் மாதிரி ஷவர் மாதிரி மேல விட்டு இவன் அந்த பொறுப்பா கிரகஸ்தனா இருக்கான் அப்படிங்கிறத காண்பிக்கிறான். இது வந்து எல்லா குடும்பத்திலையும் எல்லாரும் மன்னாடுற காரியம். இது அவாவாருக்கு அவரவர்கள் காரியத்தை செஞ்சுக்க தெரிஞ்சாலும் நான் செஞ்சு தரேன், நான் செஞ்சு தரேன், நான் செஞ்சு தரேன் அப்படின்னு அபிமானத்தினால இழுத்து போட்டுன்னு செய்கிறவாளுடைய கதியெல்லாம் என்ன ஆகும்னு கஜேந்திரன் கதையை கேட்டா தெரியும்.
அவளுக்கு அவ காரியம் செஞ்சுக்க தெரியும். இப்ப செஞ்சுக்க தெரியலைன்னா நாம செய்யணும். சாப்பிட தெரியாத குழந்தைக்கு நாம சாப்பாடு ஊட்டி கொடுக்கணும். அந்த காலத்துல பார்த்துருக்கையில பழக்கத்தை ஒரு உருண்டியா உருட்டி வைப்பான். ஒரு பிளேட்ல இலையில நாலு உள்ள போட்டுக்கும், ரெண்டை வெளியில போடும். அதனால என்ன, அப்படிதான் பழகணும். இன்னைக்கு இந்த பயலுக்கு 35 வயசுல கம்ப்யூட்டருக்கு முன்னாடி அம்மா ஊட்டி விட்டுன்னு இருக்கா. இது என்னமோ பெருமையா பிரியமா சந்தோஷமா நான் என்ன சொல்றேன், அம்மா கையால சாப்பிட்றது பெரிய பாக்கியம், அதை நான் அபிப்பிராயம் சொல்லலை. ஆனா அபிமானம் தப்பு, அது ரொம்ப தப்பு. அது ஒரு பிரியத்தினால என்னைக்கோ ஊட்டி விட்டா விஷயம் வேற. அதையே ஒரு கடமையா அதையே ஒரு காரியமா வச்சுன்னு செஞ்சோம்னா நாம எப்ப கரையேறது, நாம எப்ப பூஜை பண்றது, நாம எப்ப ஜெபம் பண்றது, நமக்குன்னு நாம எப்ப வாழறது? உலகம் பெருசுன்னு நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இல்லையா, இதோ ஒரு வட்டத்துக்குள்ளேயே சுத்தின்னு இருக்கக்கூடாது அப்படின்னு. இவன் இப்படி செஞ்சுட்டே இருக்கிறதவே இந்த முதல்ல வந்து காலை பிடிச்ச உடனே பாதி கூட்டத்துல இருக்கிற பாதியான தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு கரை ஏறிடும். தன் காலை முதல்ல பிடிச்சி கொடுத்தனா என்ன பண்றதுன்னு ஏதோ ஒன்று ரெண்டு யானை இவனை காப்பாத்தலான்னு முயற்சி பண்றது. இது இழுக்க அது இழுக்க, முதலைக்கோ ஜலத்துல பலம், யானைக்கோ ஸ்தலத்துல பலம். ஸ்தலத்துல பலம் உள்ள பிராணி ஜலத்துல இறங்கினா பலம் இருக்காது. இதால வேலை இழுக்க முடியல, போராடி போராடி பார்க்கறது. இது மாதிரி ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை. தொத் சேவாயா வைபவாத் துர்நிரோதம் யுத்யந்தம் தம் வத்சராணாம் சஹஸ்ரம் பிராப்தே காலே தொத்பதைகாக்ரசித்யை நக்ராக்ராந்தம் ஹஸ்திவரியம் யதாஸ்துவம். வத்சராணாம் சஹஸ்ரம்ங்கிறார். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, இந்த முதலைக்கும் யானைக்கும் உள்ள போராட்டம் 1000 வருஷம். சமா சஹசிரன் வியகமன் மகீபத்தே பாகவதத்துல சொல்றா. அங்க ரொம்ப நன்னா இருக்கும்.